வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். மிதுனம் ராசியும் சிம்மம் லக்னமும் சேர்ந்தவர்களின் குணம் மிகவும் தனித்துவமானது. அறிவு, சுறுசுறுப்பு, பேச்சுத்திறன் ஆகியவற்றோடு சேர்ந்து தன்னம்பிக்கையும் ஆட்சி குணமும் இவர்களில் காணப்படும். எந்த இடத்திலும் தங்களை வெளிப்படுத்தும் திறமையும் அனைவரையும் கவரும் குணமும் இவர்களிடம் இருக்கும். பிறர் கவனத்தை ஈர்ப்பது இவர்களுக்கு எளிது. புதுமையான சிந்தனைகளும் முன்னணியில் நிற்கும் ஆசையும் இவர்களை மற்றவர்களிலிருந்து வேறுபடுத்தும்.
simmam laknam காரணமாக பெருமை, மன உறுதி, புகழ் வேண்டுதல் ஆகியவை இயல்பாகவே இருக்கும். அதே சமயம் மிதுன ராசி இவர்களுக்கு அறிவையும் வினைத்திறனையும் வழங்குகிறது. இவர்கள் எப்போதும் சுறுசுறுப்புடன் இருக்க விரும்புவார்கள். குடும்ப வாழ்க்கையில் இவர்களுக்கு தலைமை தன்மை இருக்கும். வீட்டில் முக்கிய முடிவுகளை எடுப்பதில் இவர்களின் குரல் அதிக முக்கியத்துவம் பெறும். பெற்றோரின் ஆசீர்வாதமும் ஆதரவும் இவர்களின் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை தரும். சகோதரர்களுடன் உறவு நல்லதாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் பெருமை மனப்பான்மை காரணமாக மோதல்கள் ஏற்படும். திருமண வாழ்க்கையில் துணைவியார் இவர்களை மதித்து நடப்பார். ஆனால் இவர்களின் ஆட்சிக்குணம் சில நேரங்களில் சிரமத்தை உருவாக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மரியாதையும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகள் இவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியும் பெருமையும் தருவார்கள். குடும்பத்தில் அனைவருக்கும் தலைமை வகிக்கும் குணம் இவர்களிடம் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சினைகள் வந்தாலும் அதனை அறிவும் ஆட்சி குணமும் கொண்டு தீர்ப்பார்கள். வணிகத்தில் இவர்களின் தலைமை திறன் பெரும் வெற்றியை தரும். கூட்டாளிகளோடு இணைந்து செயல்படுவதை விட தனித்து முடிவு எடுப்பதை விரும்புவார்கள். கலை, மீடியா, அரசியல், நிர்வாகம், கல்வி, தங்கம், சொத்து தொடர்பான துறைகள் இவர்களுக்கு அதிகம் சாதகமாக இருக்கும். வணிகத்தில் பெரிய இலக்குகளை வைத்துக் கொண்டு செயல்படுவார்கள். வாடிக்கையாளர்களிடம் ஈர்ப்பும் நம்பிக்கையும் ஏற்படுத்துவார்கள். லாபம் ஈட்டும் திறமை இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஆனால் சில நேரங்களில் பெருமை காரணமாக போட்டியாளர்களை தாழ்த்தி பார்ப்பது சிரமத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டு தொடர்புகளும் அரசாங்க ஆதரவும் இவர்களின் வணிகத்தை விரிவுபடுத்தும். விரைவாக யோசித்து செயல்படுவதால் சந்தையில் முன்னிலையில் இருப்பார்கள். வேலை வாழ்க்கையில் இவர்களுக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். தலைமை ஏற்கும் திறன் காரணமாக மேலதிகாரிகளின் நம்பிக்கை இவர்களுக்கு கிடைக்கும். பணியிடத்தில் அனைவரையும் ஒருங்கிணைத்து நடத்துவார்கள். கல்வி, நிர்வாகம், கலை, ஊடகம், அரசியல், காவல்துறை போன்ற துறைகளில் இவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் இருக்கும். சில நேரங்களில் பெருமை மனப்பான்மை காரணமாக சக ஊழியர்களுடன் சிக்கல்கள் தோன்றும். வேலைப்பளுவை எளிதாகச் சமாளிக்கும் திறன் இவர்களுக்கு இருக்கும். அவர்கள் எந்த வேலையிலும் தங்களின் தனித்துவத்தை காட்டுவார்கள். புதிய வேலை வாய்ப்புகள் இவர்களுக்கு அடிக்கடி வரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளும் இவர்களை தேடி வரும். ஒரே இடத்தில் நீண்ட நேரம் வேலை செய்வதை விட உயர்ந்த நிலையை அடைய விரும்புவார்கள். நிதி நிலை இவர்களுக்கு நல்லதாக இருக்கும். சம்பாதிக்கும் திறன் அதிகம் இருக்கும். ஒருமுறை முயற்சி செய்தால் பணத்தை எளிதில் ஈட்டுவார்கள். தங்கம், நிலம், வீடு போன்ற சொத்துக்களை சேர்த்துக் கொள்ளும் ஆர்வம் அதிகம். ஆனால் சில நேரங்களில் அதிக செலவுகள் நிதியில் சிரமத்தை ஏற்படுத்தும். பெருமை காரணமாக செலவுகளில் கட்டுப்பாடு இருக்காது. குடும்பத்திற்கும் நண்பர்களிற்கும் பண உதவி செய்வார்கள். வெளிநாட்டு தொடர்புகளால் நிதி வளர்ச்சி அதிகம் இருக்கும். பங்குச்சந்தை போன்றவற்றில் முதலீடு செய்தால் கவனமாக இருக்க வேண்டும். நிதியில் ஒருபோதும் குறைவில்லாத வாழ்க்கை இவர்களுக்கு சாத்தியமாகும். இருந்தாலும் அதிக சிந்தனை மற்றும் திட்டமிடலுடன் செயல்பட்டால் நிதிவளம் உறுதியானதாகும். உடல் நலத்தில் இவர்களுக்கு வலிமையும் சக்தியும் இருக்கும். சிறுவயதிலேயே நல்ல உடல் அமைப்புடன் இருப்பார்கள். ஆனால் பெருமை, கோபம், மன அழுத்தம் ஆகியவை உடல் நலத்தில் சிக்கலை ஏற்படுத்தும். இதயம், இரத்த அழுத்தம், வயிற்று பிரச்சினைகள் இவர்களிடம் அதிகமாக வரக்கூடும். உடற்பயிற்சி, யோகா, தியானம் ஆகியவற்றை வழக்கமாக மேற்கொண்டால் ஆரோக்கியம் மேம்படும். சூரியன் இவர்களின் லக்னத்தை ஆட்சி செய்யும் காரணமாக காய்ச்சல், கண் பிரச்சினைகள் போன்றவை ஏற்பட வாய்ப்பு உண்டு. உணவில் கட்டுப்பாடு இல்லாவிட்டால் உடல் எடை அதிகரிக்கும். ஆனால் இவர்களின் மன உறுதி காரணமாக எந்த நோயையும் விரைவில் கடந்து செல்வார்கள். உடல் நலத்தில் தன்னம்பிக்கை மிகுந்தது இவர்களின் பலமாகும். குழந்தைகள் இவர்களுக்கு வாழ்க்கையின் மகிழ்ச்சியும் பெருமையும் தருவார்கள். பிள்ளைகள் அறிவிலும் கலைத்துறையிலும் தலைமைத்துவத்திலும் சிறந்து விளங்குவார்கள். இவர்களின் குழந்தைகள் சமூகத்தில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். பெற்றோரின் தலைமை குணம் குழந்தைகளிலும் பிரதிபலிக்கும். கல்வியில் பிள்ளைகள் சிறந்த முன்னேற்றம் அடைவார்கள். சில நேரங்களில் பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து சவாலை ஏற்படுத்துவார்கள். ஆனாலும் அவர்கள் வளர்ந்து பெற்றோருக்கு பெருமை சேர்ப்பார்கள். பிள்ளைகள் இவர்களின் முதிய வயதில் நல்ல ஆதரவாக இருப்பார்கள். வெளிநாட்டு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளும் பிள்ளைகளுக்கு அதிகம் இருக்கும். குழந்தைகளின் மூலம் இவர்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும். பயணங்களில் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகம். வேலை காரணமாகவும் வணிக காரணமாகவும் குடும்ப நிகழ்வுகளுக்காகவும் அடிக்கடி பயணம் செய்வார்கள். வெளிநாட்டு பயணங்கள் இவர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தரும். ஆன்மீக யாத்திரைகளிலும் ஆர்வம் காணப்படும். பயணங்களில் புதிய நண்பர்கள் உருவாகி புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சில பயணங்கள் இவர்களுக்கு பெரும் நிதி பலனையும் தரும். சில பயணங்கள் அறிவையும் அனுபவத்தையும் அதிகரிக்கும். நீண்ட பயணங்கள் இவர்களுக்கு சோர்வை தரினாலும் மகிழ்ச்சியை தரும். குடும்பத்தோடு சேர்ந்து பயணம் செய்வதில் மகிழ்ச்சி அடைவார்கள். இவர்களின் வாழ்க்கையில் பயணங்கள் வளர்ச்சிக்கும் அனுபவத்திற்கும் முக்கிய காரணமாக இருக்கும். முடிவாக பார்க்கும்போது Mithunam Rasi மற்றும் simmam laknam கொண்டவர்களின் வாழ்க்கை அறிவு, தன்னம்பிக்கை, தலைமை, சுறுசுறுப்பு ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பெருமையும் காணப்படும். வணிகம் மற்றும் வேலை வாழ்க்கையில் தலைமைத்துவம் மூலம் உயர்ந்த நிலையை அடைவார்கள். நிதியில் குறைபாடு இருக்காது. ஆனால் அதிக செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். உடல் நலத்தில் சவால்கள் இருந்தாலும் மன உறுதியால் கடந்து செல்வார்கள். குழந்தைகள் இவர்களின் வாழ்க்கையில் பெருமை தருவார்கள். பயணங்கள் புதிய அனுபவங்களையும் வாய்ப்புகளையும் தரும். இவர்களின் வாழ்க்கை எப்போதும் ஆற்றலுடனும் பெருமையுடனும் முன்னேறும்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.